கரடு முரடாக இருந்த தோப்பை இப்போ வயக்காடு மாதிரி சமப்படுத்தியாச்சு. இப்போ கன்று வைக்கிறதுக்காக ஆசு போடுறாங்க. கயிறு பிடிச்சி பத்து அடிக்கு ஒரு ஆசு போடுறாங்க. இந்த ஆசு போடுற வேலையே ரெண்டு நாள் போயிடும். அதுக்கடுத்து நாளைக்கு தான் வந்து குழி எடுப்பாங்க. குழி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மரக்கன்று நட ஆரம்பிப்பாங்க. ஏகப்பட்ட வேலை இதுக்குள்ளே. ஒரு பத்து தடவையாவது டிராக்டரை விட்டு ஜேசிபியை விட்டு இதை சமப்படுத்த அவ்வளோ பாடுபட்டிருக்கோம். ஆனால் எதையுமே எடுத்து என்னால் காட்ட முடியல. தண்ணி குழாயுமே கொண்டு வந்தாச்சு. சொட்டு நீர் பாசனம் வந்து சனிக்கிழமை போடுறாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் குழி எடுத்தால் எடுத்தால் தான் வந்து அந்த இதை இது பண்ண முடியும்.
ஏ த- தங்கம் இங்கிட்டு வாயா. ஏ தங்கம்.
நே கூப்பிட்றாங்க. ஆ வருவீங்களா?